நற்பவி யோகி ராம் சூரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பணத்தடை, பொருளாதார தடை, பணம் வரவே மாட்டேங்குது. நான் நிறைய பிளான் பண்ணுறேன், நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன், நல்லா வந்து என்னோடய லைஃப்பை வந்து நான் நல்லா பிளான் பண்ணுறேன். ஆனால் எனக்கு உழைப்புக்கேற்ற வருமானம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு அருமையான ஒரு பரிகாரம் இன்னைக்கு சொல்ல போகிறேன். இது திருமண தடைக்கும் சூப்பராக வந்து ஒர்க் அவுட் ஆகுது. இது என்னென்னா, ஒரு பூட்டு கடையில் வாங்கிக்கணும். வாங்கும் பொழுது திறந்து பார்க்கக்கூடாது, அப்படியே சீலோடு வாங்கிட்டு வந்துட்டு இதுக்கு வந்து முருகன் படத்து முன்னாடி தான் இதை செய்யணும். முருகன் படத்து முன்னாடி இந்த பூட்டை கொண்டு வந்துட்டு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் 6 to 7 அல்லது மதியம் 1 to 2 அல்லது இரவு 8 to 9 செவ்வாய் ஹோரையில் இந்த பூட்டை இந்த முருகன் படத்துக்கு முன்னாடி நின்று 108 முறை திறந்து மூடணும். 108 முறை ஓப்பன் பண்ணணும், திரும்ப க்ளோஸ் பண்ணணும், ஓப்பன் பண்ணணும், க்ளோஸ் பண்ணணும். அப்படி பண்ணும்போது முந்து முந்து முருகவேல் முந்து அப்படின்னு சொல்லிட்டே திறக்கணும், பூட்டணும். இந்த மாதிரி 108 முறை சொல்லுங்க. 108 முறை திறந்து பூட்டிட்டு கடைசியாக திறந்த மாதிரி இப்படி திறந்துட்டு அப்படியே அந்த பூட்டை வந்து முருகன் முன்னாடி வச்சுருங்க. இதை தொடர்ந்து 48 நாட்கள் பண்ணணும். இது போல் பண்ணும் பொழுது நான் சொல்ல என்ன இந்த விஷயங்கள் எல்லாம் தடையாக இருக்கிறது, பணம் பொருளாதாரம் தடையாக இருக்கிறது, யார்கிட்ட பணம் கொடுத்து கொடுக்காம ஏமாற்றிட்டு இருக்காங்களா, அல்லது பணமே வரலையா, அல்லது வந்த பணம் தேவையில்லாமல் செலவாகுது, இது எதுவாக இருந்தாலும் நிறைய பரிகாரம் சொல்கிறேன். ஆனால் ஒருத்தருக்கு பழிக்குது, ஒருத்தருக்கு பழிக்கிறது இல்லை. அப்போ தொடர்ந்து நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம். அடுத்து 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 இதை வந்து கிளியர் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்மளோட சேனலில் தேடி பார்த்து நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு அந்த நீங்கள் எந்த விஷயத்துக்காக ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்து பண்ணுங்கள். அது மாதிரி பண்ணும்போது அதில் நிச்சயமாக உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.